9:30 மணிக்கு எங்களெல்லாம் அவங்க கூப்பிட்டாங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பாயெல்லாம் தரோன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போய் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு 10 பேர் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளேயே இந்த போலீஸ்காரங்க அவங்கள நுழைஞ்சி அவங்கள வயிற்றுல போட்டு அடிச்சு.
Thank you universe. இறை பிரபஞ்ச மகாசக்திக்கு நன்றி. அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பெண் நிர்வாகிக்கு அடி, காலால் பூட்ஸ் காலால் உதைச்சிருக்கிறாங்க. என்னையா பண்ணிவிட்டாங்க, என்ன பண்ணிவிட்டாங்க? சென்னையில் வியாசர்பாடியில் முல்லை நகர் அப்படின்ற பகுதியில் சென்னையில் குடிசை பகுதி இருக்குன்றது இப்போ தெளிவாக தெரியுதா? முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். சென்னையில் குடிசைகள் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் சென்னையிலேயே தமிழகத்தின் தலைநகர் மெட்ரோ சிட்டியில் குடிசை பகுதிகள் இருக்குது அப்படின்றது முதல்ல அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. Point number 1. அடுத்து அப்படி இருக்கக்கூடிய குடிசைகளை தீ விபத்தும் ஏற்பட்டிருக்கு வியாசர்பாடி முல்லை நகரில். சென்னையில் முல்லை நகர் வியாசர்பாடி அப்படின்ற இடத்த இன்னும் டெவலப் ஆகாமலே அப்படியே தட்டி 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 அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மேலே வரவே கூடாது. இதுக்கு வியாசர்பாடிக்கு அந்த ஏரியாவெல்லாம் வெவ்வேறு பேர்கள் வேறு வச்சுருக்கீங்க. வியாசர்பாடியில் இருக்கிறவனெல்லாம் மேலே வந்துடவே கூடாது, இன்னும் அப்படியே வச்சிருக்கணும். என்ன அங்கேருந்து உருவாக்கி கொண்டு வரணும்ல. இந்த அரசியலை பின்னாடி பேசுவோம், இது இன்னொரு பெரிய டாப்பிக்காகவே பேசணும், இருக்கட்டும். ஆனால் அங்கே குடிசைகள் இருக்குது. அந்த குடிசைகள் தீ பிடிச்சு எரிஞ்சிருக்கு. அப்படி எரிஞ்ச அந்த குடிசைகளுக்கு உடனடியாக அன்றைக்கு இரவோடு இரவாக தவெக நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் உடனடியாக போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு போர்வை, பெட்ஷீட்டு, பாய், சாப்பாடு, உணவுன்னு கொடுக்க போயிருக்காங்கப்பா. அப்படி உணவு ஒரு சோறு போட்டது ஒரு குத்தமாடா, ஒரு பெட்ஷீட்டு போர்வை கொடுத்தது ஒரு ஆதரவாக நிற்கிறது ஒரு குத்தமா? ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறாங்க, அந்த ஆளுங்கட்சி நாங்கள் இருக்கும் போது நீங்கள்லாம் எப்படி வரலான்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் தாங்க வாங்கியிருப்போம். ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஒரு 10 பேர் தாங்க வாங்கியிருப்போம், அதுக்குள்ளே வந்து போலீஸ்காரங்க வந்தாங்க, அடிச்சாங்க, வயிற்றுல எடுத்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண்மணி. அந்த வீடியோவும் லைட்டாக போடுறேன், இன்னும் பாருங்கள்.
விஜய் கட்சிக்கு வந்தாங்க சார். அவங்க எல்லாம் வச்சுட்டு எல்லாம் அதான் குத்தாங்க. அது குத்ததுக்கு என்ன பண்ணாங்க, நீங்க எதுக்கு வரீங்க, ஆளுங்கட்சி நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு வந்து உள்ள வந்து நுழையிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு
லேடிஸ போலீஸ்காரங்க தான் அடிச்சா இருக்காங்க. நைட்டு பண்ணாங்க.
2 லேடிஸ் அடிச்சிருக்காங்க, வயிற்றுல போட்டு குத்துருக்காங்க.
9:30 மணிக்கு எங்களெல்லாம் அவங்க கூப்பிட்டாங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பாயெல்லாம் தரோன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போய் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு 10 பேர் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளேயே இந்த போலீஸ்காரங்க அவங்கள நுழைஞ்சி அவங்கள வயிற்றுல போட்டு அடிச்சு பெரிய பிரச்சனையாகி பாதி பேர் வாங்காமலே ரொம்பவுமே கஷ்டப்பட்டு வந்தாங்க.
ஆளுங்கட்சியில இருந்தது நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மெயின் பாயிண்ட் என்னன்னா, போலீஸை விட்டு அடிக்கி விட்டுருக்குறாங்க. அப்போ போலீஸ்காரங்க நீங்கள்லாம் உள்ளார வரக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு. முதல்ல என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றத தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையாகவே கொடுத்துருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு அதை நான் சைடில் போடுறேன், பாருங்கள், அதையும் படிக்கிறேன். ஸோ சென்னையில் வியாசர்பாடியில் முல்லை நகர் பகுதியில் இது நடந்த இந்த அவலம், காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய நேரடி தாக்குதல் நடத்திய தளபதி விஜய் அவர்கள் நேரடி தாக்குதல் நடத்தியிருக்காரு மு.க. ஸ்டாலின் அவர்களை பேர் சொல்லியே. காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, உங்களோட கட்சிக்காரங்க கிட்ட இருந்து பெண்களை காப்பாத்துறதே கஷ்டமா இருக்குது. எந்த விஷயத்த சொல்றாரு? ஈசிஆர்ல கட்சி கொடி, டிஎம்கே கட்சி கொடியை கட்டிக்கிட்டு பெண்களை துரத்துனாங்களே, அந்த விஷயத்த தான் சொல்றாரு. அடி ஓட்டிட்டு காட்டுறாரு. இது என்ன அராஜக ஆட்சி, இது மக்களாட்சியா, அராஜக ஆட்சி அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் வெளிப்படையாக அடிச்சு தம்சம் பண்ணியிருக்காரு. இன்னும் களத்துல இப்போ இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும் பொழுது களத்தில் இறங்குனாருன்னு வச்சுக்கிங்களேன், அது மிகப்பெரிய லெவல்ல பூதாகரமாக வெடிக்கும். ஏவா அவன் சென்னையில் அவன் இதோ முழு தீ உடனுக்குடனே தீ பிடிச்சு குடிசை எரிஞ்சு போச்சு. அதுக்கு போனதே ஒரு குத்தம்னு அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும், அவங்கள எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும், மீட்டெடுக்கணும் அப்படின்றத கண்டுக்காம காவல்துறையை வச்சு இப்படி அடிச்சா, இப்படி உடைச்சா, அங்கே இருக்கிறவங்களன்னா என்ன? காவல்துறை மேலே எங்கள் கேப்டன், நம்ம கேப்டன் தளபதி, சாரி நம்ம கேப்டன் இருக்காரு, அப்பவே மேடைகளில் சொல்லியிருக்காரு, இந்த காவல்துறை வேடம் போட்டு நடித்ததில் எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஏதோ ஒரு பாயிண்ட் சொன்னார், எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, காவல்துறையாக நீங்கள், பத்திரிகையாளராக நீங்கள் அப்படின்னு பத்திரிகையாளர்களை ஊற்றி கழுவி ஊற்றுனதும், காவல்துறைகளை பார்த்து காவல்துறை வேடம் போட்டு நடித்ததில் நான் வெக்கப்படுறேன் அப்படின்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்களே ஆரம்பத்தில் சொன்னார்.
அதே மாதிரி நான் நிறையா தடவை போலீஸ் சம்பளம் போட்டு நடித்தேன்.
போலீஸ் என்றால் மக்களுக்கு நல்லது செய்வார்கள் சொல்லி சொல்லி ஏண்டா அந்த வேஷம் போட்டேன்னு இப்ப வெக்கப்படுறேன், தலை குனிகிறேன், தலை குனிகிறேன். அதான் உண்மை மக்களை, அதை சத்தியமா சொல்றேன். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம நடிக்க கூடாது அப்படின்னு ஒரு முடிவு வச்சிருக்கேன். என் பிள்ளையாக இருந்தாலும் நடிக்க விட மாட்டேன். இனி போலீஸ் உத்தியோகத்தில் நடிக்க என்னைய மானங்கட்ட பொழப்பு, இந்த பொழப்புக்கு எங்கேயா போய் தூக்கு போட்டு செத்து போயிடலாம். என்ன பொழப்பு?
அப்போ புரியல, உண்மையாலுமே அப்போ புரியல, இப்போ புரியுது. தளபதி விஜய் அவர்கள் பேசின அந்த அறிக்கையை மட்டும் படிச்சுட்டா க்ளோஸ் பண்ணிக்கலாம். தளபதி விஜய் அவர்கள் TVK Vijay HQ அப்படின்ற ட்விட்டர் வலைதளத்தில், எக்ஸ் வலைதளத்தில் ஒரு மிகப்பெரிய நீண்ட அறிக்கையாகவே கொடுத்துருக்காரு. அதை படித்தா நிறைய விஷயங்கள் இன்னும் புலப்படும், தெரியப்படுத்தப்படும். படிங்க. நானும் அதை அப்படியே லைட்டாக படிச்சுட்டு லைட்டாக விவரிப்போம். ஸோ நிறைய டீகோட் பண்ணியிருக்கலாம். ஆனால் தளபதி விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் பயணத்தில் டீகோட் பண்ணுங்க. நான் தளபதி விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகன். எனக்கு நடித்தா எனக்கு பிடிக்கும், நடிகராக எனக்கு பிடிக்கும், ஆனால் பாலிடிக்ஸ் எனக்கு அவ்வளோவா விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த நண்பா நண்பிகளுக்கு சொல்கிறேன், தம்பி இங்கே கொஞ்சம் வந்து பாரு என்ன ஏது நடக்குதுன்னு தெரியும். ரைட், அது இருக்கட்டும், அது அவங்களுக்கான வீடியோ வேற. ரைட். சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் பல குடிசைகள் தீக்கிரையாகுள்ளன. அப்ப தமிழ்நாட்டில் குடிசைகள் இருக்கு, குறிப்பா மெட்ரோ சிட்டியில சென்னையில குடிசை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா? கன்ஃபார்ம். ரைட். தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று செயல்பட்டதால் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டு பல குடிசைகள் தப்பியுள்ளன. தீ விபத்தில் குடிசைகளை இழந்த மற்றும் முன்னெச்சரிக்கையாக அப்புறப்படுத்தப்பட்ட மக்கள் தற்காலிகமாக அருகில் உள்ள பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் சென்று அங்கிருந்தவர்களுக்கு மனிதநேய அடிப்படையில் உடை, போர்வை, பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களும் உணவும் வழங்கியுள்ளனர். இந்த அத்தியாவசிய பொருட்களும் உணவும் வழங்குனது தான் அங்க பிரச்சனையா இருக்குது. உணவும் வழங்குனாங்களா, பாதிக்கப்பட்ட மக்களும் தாமாக முன்வன்று பெற்றுக்கொண்டனர். அதே சொல்றாங்களே, யாராவது கொடுத்தாங்கன்னா இப்ப அவனே அவங்களே வந்துட்டு குடிசையில தீ நெருப்பு எரிஞ்சிருக்கு. நார்மலா போய் ஒரு இடத்துல நம்மளுக்கு ஏதாவது கொடுத்தா கூட வாங்கக்கூடிய நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்கு சில இடங்கள்ல. இப்படி அந்த இடத்துல உணவு ஒரு போற உணவு பாய் கூட கொடுக்கலன்னா அவன் எங்க போய் தூங்குவான்? அதே எரிஞ்சு போச்சு. நைட்டு ஒரு நைட் ஒரு நைட்டா போனது ஒரு தப்பா? இதனை பார்த்த காவல்துறையினர் தவெக நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தியதுடன் அவர்களை அங்கிருந்து செல்லுமாறு மிரட்டியுள்ளனர். மிரட்டியிருக்காங்க பாருங்களேன் போலீஸ்காரங்க. காவல்துறையினர் வரம்பு மீறி பேசி அத்துமீறி செயல்படுவதை பார்த்த கழகத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதி ஸோ நார்மலா தளபதி அவர்கள் இங்க பாருங்க, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதி வயது 45 மக்களுக்கு உதவி செய்வதை தடுப்பது ஏன் என்று காவல்துறையினரை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். ஏங்க மக்களுக்கு உதவி செய்த தடுக்கிறது ஏங்க தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினரை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். அப்பொழுது காவல்துறையினர் கொஞ்சம் ஈவிரக்கமின்றி கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதியின் வயிற்றில் எட்டி உதைத்து கீழே தள்ளியுள்ளனர். கங்கா அவங்க வயிற்றுல எட்டி உதைச்சு கீழே தள்ளியிருக்காங்க. எதுக்கு எட்டி உதைச்சு எதுக்கு கீழே தள்ளணும்? ஒரு சோறு கொடுக்கறது வைப்பாங்க. மேலும் இதை தடுக்க சென்ற மகளிர் அணியைச் சேர்ந்த தமிழ் செல்வியின் ஆடையை காவல்துறையினர் பிடித்து இழுத்து தள்ளிவிட்டுள்ளனர். காயமடைந்த கழக உறுப்பினர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் போய் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசைகளை இழந்து தங்களின் அத்தியாவசிய உடைமைகளை இழந்து நிர்கதியாக நிற்கும் மக்களுக்கு உதவுவது என்பது காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய மாபெரும் குற்றச்செயலா? தீயில பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் உதவுறது ஒரு மாபெரும் குற்றச்செயலா? பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதோ அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவுவதோ கூடாது என்று காவல்துறை சொல்கிறது என்றால் அவர்களின் உண்மையான நோக்கம் என்ன? பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதை தடுத்து நிறுத்தியதற்காக காவல்துறையினரை பார்த்து நியாயமான முறையில் கேள்வி கேட்ட தவெக பெண் நிர்வாகியை பூட்ஸ் காலால் வயிற்றில் எட்டி உதைப்பதையும் ஆடையை பிடித்து அந்த ஆடை கிழியும் அளவிற்கு அவர்களை இழுத்து தள்ளிவிடும் காவல்துறையின் செயலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா? எஸ், பிடிச்சி தள்ளி கிழியிற அளவுக்கு தள்ளணுமா? அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்றுக்கொள்கிறாரா அப்படின்ற கேள்வியை வெளிப்படையா வச்சிருக்காரு. நேரடியா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தாக்கியிருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் பெண்களை பூட்ஸ் காலால் எட்டி உதைத்தும் அவர்களின் ஆடையை கிழித்தும் அராஜகமாக இழிவாகத்தான் நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளாரா? தற்போது தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சியா அல்ல அதிகார திமிர்பிடித்த உண்மையான பாசிச ஆட்சியா என்பதற்கு இதை விட சாட்சி தேவையா என்ன? மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம் என்று வெற்று விளம்பரம் செய்யும் திமுக திரு மு க ஸ்டாலின் அவர்களது அரசின் இந்த காட்டுமிராண்டித்தனமான அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த அராஜக செயலில் ஈடுபட்டு தவறிழைத்த காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிருக்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிருக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி அவர்களின் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தபின் அவர்களுக்கு உங்கள் கட்சிக்காரிடமிருந்தே பாதுகாப்பு இல்லாத சூழல் உங்கள் கட்சிக்காரிடமிருந்தே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதை பல முறை சுட்டி காட்டியுள்ளேன். பல முறை சுட்டி காட்டியிருக்காரு. எஸ், அப்கோர்ஸ், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில பெண் பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க, கட்சிக்காரனிடமிருந்தே பாதுகாப்பு இல்லை. என்ன விதத்துல பாதுகாப்பு இல்லை? பிசிஆர்ல கட்சி கொடியை கார்ல கட்டிக்கிட்டு பெண்களை துரத்துன வீடியோ பரவலா இருக்கு. அந்த நியூஸ் போயிருக்கா இல்லையா? அதான் சொல்றாரு. பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளேன். ஆனால் காவல்துறை வாயிலாக அராஜகத்தை கட்டவிழ்த்து விடும் இந்த போக்கை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறியுள்ளது. மாறி அப்பாவிகள் மீது மிருக பலத்தை காட்டி மக்களிடம் வெறுப்புகளை குவித்து வருகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வரும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான விளம்பர மாடல் அரசு பெண்கள் உரிமைகளை பறித்து அவர்களை வீதியில் போராட வைத்திருக்கிறது. வீதியில போராட வச்சிருக்குது. சரி, தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்ல, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பிரச்சனை, பெண்கள் வந்துட்டு எப்படி பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க. வெளிநா நீங்க போய் இங்க பாருங்க, இங்க மணிப்பூர்ல போய் பாருங்கன்னு. ஏங்க மணிப்பூர்ல போய் பார்க்க தேவையில்லைங்க, தமிழ்நாட்டுல பாருங்க. தமிழ்நாட்டுல என் ஊர்ல என் நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தான் நான் பார்ப்பேன். மணிப்பூர்ல என்ன நடக்குது, அந்த மாநிலத்துல என்ன நடக்குதுன்னு பாக்குறது முக்கியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றதப்ப இங்க முக்கியமா பார்க்கணும். தமிழ்நாட்டுல எவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு, அரக்கோண பாலியல் வழக்கு, தமிழ்நாட்டுல இத்தனை பாலியல் வழக்கு நடக்குது. இன்னும் வெளிவராத வெளி தெரியாத நிறைய இது இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வரும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான விளம்பர மாடல் அரசு பெண்களின் உரிமைகளை பறித்து அவர்களை வீதியில் போராட வைத்திருக்கிறது. இதே போன்று மகளிருக்கு எதிரான அராஜக நிலை தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் முன்னெடுக்க தயங்க மாட்டோம். மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் முன்னெடுக்க தயங்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை தளபதி விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இங்க போலீஸ் வேலை கிடைக்கணும்னு அவன் அவ்வளவு வெறி கொண்டு பற்றின்னு இருக்கிறான். போய் ஒவ்வொரு லைப்ரரியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாருங்களேன், வெறி கொண்டு பற்றின்னு இருக்கிறான். எப்படியாவது இந்த போலீஸ் வேலையை வாங்கிட மாட்டோமா, இந்த போலீஸ் உத்தியோகத்தை வாங்கிட மாட்டோமா அப்படின்னு. இவங்களும் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்திருப்பாங்க. கடைசி அந்த அரசினுடைய அந்த அதிகாரிகளுக்கு கட்டுப்படணும்னு சுய அறிவை இழந்துட்டாங்களா அப்படின்ற கேள்வி இங்க எழதான் தோணுது அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. வலைதளத்துல ட்விட்டர்ல கேட்க தான் செய்யறாங்க.
இதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ பெண்களுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு பொண்ணு ஸ்கூட்டி காணாம போகணுன்னு சென்னையில தான் ஸ்கூட்டி காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணுக்கு ஸ்கூட்டி கட்சிச்சுமா நீ லாஜிக்கான்னு கூப்பிட்ட போலீஸ்லாம் இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதுன்னு பாருங்க. பாதுகாப்பு இல்லாத தமிழகமா மாறிக்கிட்டு இருக்கா. பாதுகாப்பு இல்லை. பெண்கள்கிட்ட கேட்டாதான் தெரியும். வேலைக்கு போற பெண்கள்கிட்ட கேளுங்க, வெளியே நடமாடக்கூடிய பெண்கள்கிட்ட கேளுங்க, பஸ்ல ஏறி பயணம் செய்யக்கூடிய பெண்கள், ட்ரெயின்ல ஏறி பயணம் செய்யக்கூடிய பெண்கள், ஒரு தொழில் செய்யக்கூடிய பெண்கள்கிட்ட போய் கேட்டா வெளிப்படையா சொல்லுவாங்க இங்க எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, ஒவ்வொருத்தனும் எவ்வளவு புத்தியோட செயல்படுறான் அப்படின்னு. ஸோ இந்த செயல் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வியாசர்பாடியில முல்லை நகர்ல குடிசை எரிஞ்சு போச்சுன்னு சோறு ஓட்டுறதுக்கும் ஒரு ஃபுட்டு கொடுத்ததுக்கு அரேஞ்ச் பண்ணதுக்கு ஒரு குத்தம்னா ஆளுங்கட்சி தான் அங்க எல்லாமே முன்னாடி நிற்கும்னா அப்ப முன்னாடி வந்து நில்லுங்க, வந்து செய்யுங்க, உடனடியா உடனுக்குடனே வந்து ஃபுட்டும் பெட்ஷீட்டு போற கொடுங்க. கொடுக்குறவங்கள தடுக்கிறீங்க. நைட்டு எங்க போய் படுத்து தூங்குவான்? நீங்க அடுத்த நாள் வருவீங்க, பாப்பீங்க, இத்தனை பேரு இழப்பு நடந்திருக்கு, இத்தனை பேருக்கும் நான் ஸ்டிக்கரை ஒட்டி தான் கொடுப்பேன்னு வருவீங்க. அது வரைக்கும் அவன் எங்க தூங்குறது, என்ன சாப்பிட்றது, என்ன பண்றது, அவங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? இதெல்லாம் பார்க்காமலே இஷ்டத்துக்கு பேசுறது, இஷ்டத்துக்கு பண்றது, போலீஸ் விட்டு உதவி விடுறது, அடிக்க விடுறது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கிறோம். தனிப்பட்ட முறையிலும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது போல அடுத்தடுத்து ஏங்க ஒரு குத்தம் செஞ்சிருந்தா கூட பரவாயில்லைங்க, தப்பு பண்ணா அதனால தூக்கி போட்டு முழிச்சுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போல ஸ்லிப்பர் ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய இருக்கு, நிச்சயம் பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம். Take care, bye bye, keep in touch. நன்றி, வணக்கம்.